எல்லாம் வந்தாச்சா?
ம்.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் உங்களுக்கு ரகசியமா புக் பண்ணிருக்கு. இந்த கதவு சாத்திரு, சிசிடிவி ஆஃப் பண்ரு,
ம். ம்.
ம்.
ஜன்னல் சாத்திருவாங்க. ஏதோ எட்டி தண்ணி கேனெல்லாம் அப்புறம் வா போ, டீ எதுவும் வேண்டாம், எல்லாம் போ, வெளியே போ.
ம்.
கட்சி நிர்வாகி எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ண போன எல்லாம் ரகசியம் பேச போகுது. ஆ ம் வந்தாச்சு, எல்லாம் வந்தாச்சு.
ஆ. ம்.
ம் வந்தாச்சு.
ஜான், இந்த புது கட்சி ஜ தேர்தல் ஆலோசகர்.
ஆமாங்க. ஆமா. ம். தலைவர் ஒரு கூட்டணி.
இந்த டம்மி சிங்கம் ஏன் கூட்டு வந்தேன்? அது வீட்டில் இருக்கட்டும்ல, கான்செப்டுக்கு தேவைப்படும்.
இல்ல சும்மா துணைக்கு கூட்டு வந்தேன்.
ஆ இருக்கட்டும், ஓரமான இல்லை, பேசாத, தயவுசெய்து பேசவே கூடாது. ஸ்கிரிப்ட் பேப்பரை பார்த்து பேச நீ வணக்கம். ம் நீங்கள் வந்தது பிரச்சனை இல்லை, நான் சொல்கிறது மட்டும் செஞ்சால் போதும்.
ம்.
ஆ இந்த கேரக்டர் புதுசாக இருக்கும், அது ஒன்றும் இல்லை. தமிழ்நாட்டில் ரெண்டு வகையான கை கட்சி இருக்கு. கை கட்சியில் எத்தனை பிரிவு இருக்கு?
அது ஒரு முப்பது பிரிவு இருக்கும்.
அந்த ஒரிஜினல் கேட்கல, இப்போதைக்கு கரண்ட்ல ரெண்டு இருக்கு.
ஓ.
ஒன்று ஆளுங்கட்சி சப்போர்ட்டர், அது நம்ம
ம்.
ஆ.
செல்வ பெருந்தகை அவரு.
ம். ஆமா.
இன்னொன்று விஜய் சார் வேணும், கூட்டணி வேணும், ஆட்சியில பங்கு தரார் வந்துருங்கோ அப்படின்னு சொல்ற ஒரு டீம்.
ம்.
அது நம்ம செட் பண்ண டீம்.
ஓ! சரி, சரி, சரி.
அதுல ஒரு ஆள் நம்ம ஆள்.
ம்.
ஓகே.